அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இளையோரே, கடவுளின் வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது. ஆண்டவரே, எம் இளையோரையும் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரும் இளைஞராய் உம் நற்செய்தி பணியை துவங்கினீர். இளைஞராய் அனைத்து சோதனைகளையும் தீமைகளையும் வென்று பரிசுத்தராய் வாழ்ந்தீர். பணக்கார இளைஞன் கட்டளைகளை கடைபிடிப்பதை சொல்லும் பொழுது அது உண்மை என கண்டு அவனை அன்பொழுக பார்த்தீர். ஆண்டவரே, எம் இளையோரை நீர் ஆசிர்வதியும். தங்களுடைய இளமையான கால சூழலில் தவறிப்போவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கும் வேளையில் சோதனைகளும் பாவ ஈர்ப்புகளும் அவர்களை கவர்ந்து கொள்ளும் நிலை இருக்கும் சூழலில் எம்மோரை பரிசுத்தராய் வாழ அந்த ஆவியின் துணையிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த உலகம் காட்டும் மாதிரியின்படி தங்களுடைய வாழ்க்கை அமைத்து விடாமல் எழு ஒளி வீசு என்கிற தேவ வார்த்தைக்கேற்ப உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அமைத்து கொள்ள கிருபை செய்யும் ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்வு முன் உதாரணமான வாழ்வாக அமைந்திருக்க வேண்டும். திருப்பலியிலும் ஜெபத்திலும் செய்கின்ற நல்ல பணிகளிலும் அவர்கள் முன் உதாரணமாய் திகழ வேண்டும். அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடும். அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய வேலைகள் ஒவ்வொன்றை ஆசிர்வதியும். திருமண காரியங்களை ஆசிர்வதியும். உம்முடைய வல்லமையுள்ள கரம் எம் இளையோரை வழிநடத்த வேண்டுகின்றோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.